நம்ம latha மேடம் வந்து சமீபத்தில் ஒரு மியூசிக் அகாடமியில் பேசும்போது Superstar Rajinikanth அவர்களுடைய இந்த 50வது வருஷம் பற்றி ஒரு சிறப்பான விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த நாட்டுக்கே பயனுள்ள விஷயம். அதை latha மேடம் முன்னெடுத்திருக்கிறது வந்து ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயந்தான். latha மேடத்துக்கு தலைவரோட ரசிகர்கள் சார்பாக முதல்ல வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிடலாம். இப்போது தலைவரோட 50வது வருஷம் திரைப்பயணத்தில் இந்த திரைப்பயணத்தை கொண்டாடும் விதமாக நிறைய பேர் வந்து latha மேடத்தை தொடர்பு கொண்டு தலைவரோட பழைய நினைவலைகளெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்களாம். இன்னும் சொல்லப்போனால் பழைய ஒரு 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி எடுத்த டிக்கெட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அனுப்புகிறாங்களாம். அதுக்கப்புறம் நிறைய போஸ்டர்ஸ், அப்புறம் ஆர்டிகிள்ஸ், பத்திரிகைகளில் வந்து ஆர்டிகிள்ஸ், இது எல்லாத்தையுமே கட் பண்ணி கட் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்களாம்.
எவ்வளவோ விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. சின்ன சின்ன 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி சினிமாவுக்கு வாங்கி வச்ச டிக்கெட்லேருந்து என்கிட்ட அனுப்புகிறாங்க, போஸ்டர் அனுப்புகிறாங்க, பேப்பரில் வந்த ஆர்டிகல்ஸ் அனுப்புகிறாங்க. இதை ஷேர் பண்ணிக்கிறோம் மேம் 50வது வருஷத்துக்கு.
latha மேடமே அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நானே சேகரித்து வச்சுருக்கேன், இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே காட்டுற மாதிரி ஒரு கண்காட்சி மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னும் latha மேடம் சொல்லியிருந்தாங்க.
நிறைய திங்ஸ் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சது நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் நிறைய. அது மாதிரி இதை எல்லாத்தையும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு அதை பாதுகாத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக அதை பொக்கிஷமாக வச்சு ஒரு நாளைக்கு உங்கள் எல்லாருக்கும் காட்டுவோம்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமா Rajinikanth பூமி ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் மரக்கன்றுகள் நடுவதற்கான ஒரு விஷயத்தை தான் Rajinikanth பூமி ப்ராஜெக்ட் அப்படின்னு இவங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் தலைவரோட 50வது வருடத்தை கொண்டாடும் விதமாக முதல்ல வந்து அவங்க ஒரு 50 மரக்கன்றுகள் நடுறாங்களாம். அதன் பிறகு வந்து தமிழ்நாடு முழுக்க தயா ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் வந்து மரக்கன்றுகளோ அல்லது விதைகளோ வழங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. யார் யாருக்கு தோணுதோ எல்லாரும் அவங்கக்கிட்ட போய் ஃப்ரீயாகவே மரக்கன்றுகளும் விதைகளும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் அந்த மரக்கன்றுகளை உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வச்சு அதை பாதுகாப்பாக வளர்த்திங்கனாலே போதும். அதை உங்களுடைய நண்பனா அல்லது Rajini சாராக நினச்சி நீங்கள் வளருங்க. இது நமக்கு மட்டுமல்ல எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள விஷயமாக மாறும். பூமி சுத்தமாகும், மழை பெய்யும் அப்படின்னு நம்ம latha மேடம் வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு மிகச்சிறந்த முன்னெடுப்பு. இதுக்காகவே நம்ம latha மேடத்தை பாராட்டியே ஆகணும்.
நம்ம வாலண்டியர்ஸ் அவர் பேரில் இந்த வருஷம் எல்லா இடத்துலையும் செடிகள் வைக்கிறோம், மரங்கள் நடுறோம்.
அது ப்ராஜெக்ட் பூமி, Rajinikanth பூமி ப்ராஜெக்ட்னு நான் பேர் வச்சுருக்கேன். ஸோ அந்த சீட்ஸ் வேணால் நம்ம வாலண்டியர்ஸே எல்லா மாவட்டத்துலேயும் கொடுத்துருவாங்க. செடி வேணாலும் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை கொண்டு போய் வச்சாலே போதும். அதை பாதுகாத்து உங்கள் நண்பனாக நினச்சி, சாராக நினச்சி அதுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தீங்கன்னா.